இன்று உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய நாளாக இருக்கலாம். ராசி பலனை கவனமாக பாருங்கள். நம்பிக்கையோடு இன்று ஆரம்பியுங்கள். அற்புதங்கள் நிகழும். மேஷம், இன்று நீங்கள் எதையும் சாதிக்க முடியும் என்ற உறுதியுடன் இருப்பீர்கள். வேலை வாய்ப்பு சம்பந்தமான சந்தோஷ செய்தி கிடைக்கும். 30 ரூபாய் வரை ஒரு சிறிய நன்மை ஏற்படக்கூடும். மன அமைதிக்காக இன்று 5 நிமிடம் தியானம் செய்யவும். ரிஷபம், உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிறைந்த தருணம். கல்வி சார்ந்த திட்டங்கள் வெற்றிகரமாக நடக்கும். உறவுகளில் புரிதல் அதிகரிக்கும். 28 நாள் திட்டங்கள் இன்று தொடங்கலாம். மிதுனம், சிறிய மனச்சோர்வுகள் வந்தாலும் நண்பர்கள் உங்களை ஊக்கப்படுத்துவார்கள். வேலைக்கு புதிய முயற்சி செய்ய நல்ல நாள். இன்று 10 நிமிடம் யாரையாவது ஊக்கப்படுத்துங்கள். கடகம், மனநலம் உயர்வாக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி. புதிதாக ஒரு யோசனை தோன்றும். அதை எழுதி பதிவு செய்யவும். பண விஷயத்தில் 40 ரூபாய் வருமானம் கூட வாய்ப்பு. அன்பும் பாசமும் அதிகரிக்கும் நாள். சிம்மம், இன்று நீங்கள் எடுத்த முடிவுகள் அனைத்தும் உறுதியானவை. உங்கள் வார்த்தைகள் மற்றவர்களை ஈர்க்கும். புதிய வாய்ப்புகள் திறக்கப்படும். 5 நிமிடம் இயற்கையில் சுவாசிக்க ஒரு இடத்தை தேடுங்கள். கன்னி, இன்று நீங்கள் யாரையும் பாதிக்காத வகையில் செயல்படுவீர்கள். புஸ்தகங்கள் அல்லது கலை சார்ந்த விஷயங்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். ஒரு சிறிய நிவாரணம் ரூபாய் 15 அளவில் கிடைக்கும். நல்ல செய்தி வந்து சேரும். துலாம், அழகும் அமைதியும் உங்கள் நாளை சிறப்பாக மாற்றும். Today your creativity will shine. உறவுகளில் 30 நாள் புதிய சக்தி பிறக்கும். இன்று ஒரு பெரிய பேச்சு வெற்றிகரமாக முடியும். விருச்சிகம், இன்று உங்களது மனம் உற்சாகமாக இருக்கும். வேலை வாய்ப்பு சார்ந்த வாய்ப்புகள் தெரியும். எதிர்பாராத பரிசு ஒரு நண்பர் மூலம் கிடைக்கும். தியானம் செய்வது நல்ல பலனளிக்கும். தனுசு, நல்ல சக்தி உங்களுடன் இருக்கிறது. பயணத்திட்டம் உருவாகும். ஒரு புதிய வருமான வாய்ப்பு 70 ரூபாய் அளவில் உருவாகும். உறவுகள் உறுதியடையும். மகரம், இன்று உங்களது முயற்சிக்கு பயன்கள் கிடைக்கும். ஒருவருடன் நடந்த உரையாடல் உங்கள் எண்ணத்தை மாற்றும். கல்வி மற்றும் அறிவு வளர்ச்சி. 20 நிமிடம் வாசிக்க முயற்சிக்கவும். கும்பம், இன்று உங்கள் சிந்தனை தெளிவாக இருக்கும். எதிர்பாராத நிதி ஆதரவு கிடைக்கும். நோக்கத்தை தெளிவுபடுத்துவதற்கான நாள். ஒரு பழைய நண்பர் தொடர்பு கொள்வார். மீனம், இன்று உங்கள் உள்ளம் அமைதியுடன் இருக்கும். கலை அல்லது இசை சார்ந்த திறமை வெளிப்படும். 5 வார்த்தைகள் யாராவது மகிழ்வடையச் செய்யும். நீர் தொடர்பான இடங்கள் மகிழ்ச்சி தரும். உங்கள் நாளை சிறப்பாக மாற்றும் இந்த ராசி பலனை உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். ஃபைனலி, நம்பிக்கை வெற்றிக்கு முதன்மையான திறவுகோல். இன்று உங்கள் நாளாகட்டும். நாளைய ராசி பலனுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃபேஸ்புக்கில் ஃபாலோ பண்ணுங்க. Odysee-ல ஜாயின் ஆகுங்க. நம்ம டெலிகிராம் குரூப்ல கூட சேர்ந்து நம்மோட குடும்பம் ஆகட்டும்.